இஜ்ஜு கூட்டல் ஜ, இஜ்ஜு கூட்டல் ஜ, இஜ்ஜ எப்படி எழுதுறது? இஜ்ஜு கூட்டல் ஜ, இந்த எழுத்து எப்படி எழுதுறது? இது பாருங்க, இஜ் ஜ, அவ்வளவுதான். ஓகேவா?
மகோதயா, இச்சு கூட்டல் ஞ, அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்?
இந்த அக்ஷரமா இப்படி இருக்க இதுவா?
அது ஞ, அது இச்சு கூட்டல் ஞ.
இருங்க, wait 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 wait, நான் எழுதி காமிக்கிறேன், அதுதானான்னு பாருங்க. சரியா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இச்சு கூட்டல் ஞ, இதானா?
ஆமா.
இச்சு ஞ ச்ஞ,
இச்சு ஞ ஞ,
அவ்வளவுதான். சரியா? இச்சு ஞ ச்ஞ, புரியுதா?
ஞ.
புரிஞ்சுதா?
எஸ் மகோதயா.
Very good. இஜ்ஜு கூட்டல் ய எப்படி எழுதுறது? ரொம்ப சிம்பிள், ஜிய. சரியா? புரிஞ்சுதா?
புரிஞ்சு சுவாமி.
சரி, இப்போ நான் காமிச்ச சில எழுத்துக்கள் இதே மாதிரிதான் நிறைய எழுத்துக்கள் இருக்கு. சரியா? அந்த எழுத்துக்கள்லாம் நீங்க இது மாதிரிதான் எழுத போறீங்க. சரியா? நான் இப்ப என்ன பண்றேன், திருப்பி அந்த ஸ்கிரீன் காமிக்கிறேன். அதுல திருப்பி உங்களுக்கு எதுல டவுட் இருக்கோ அதை கேளுங்கோ. கண்டிப்பா அதை நான் வந்து உங்களுக்கு எழுதி காமிக்கிறேன். இது மாதிரி போர்டுல எழுதி காமிக்கிறேன். சரியா?
நான் அந்த இஜ்ஜா சொன்னீங்களா, இந்த ஜேஷ்டா அதான் வரணும்.
வெரி குட், கரெக்டா கண்டுபிடிச்சுங்கோ சந்தானம் அண்ணா. ஜேஷ்டா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது இல்ல வரதா. சரியா?
சரிண்ணா, thank you thank you.
Very good very good very good. இப்போ இந்த ஸ்கிரீனை திருப்பி ஷேர் பண்றேன். இப்போ ஒரு தடவை பாருங்கம்மா. அதே மாதிரியே எந்த எழுத்தை உங்களால பார்க்க முடியல, இல்ல ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியல, இல்ல பார்க்க முடியறது ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியறது, ஆனா அதனுடைய வடிவம் எப்படி இருக்குன்றது தெரியல, அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா சொல்லலாம்.
சுவாமி, ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன விண்ணப்பம். இந்த காவரிசை இருக்கு இல்லையா?
ம் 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 ம்
கா இருக்கு, அது மாதிரி கா கா இருக்கு. இதுல வந்து ஒரு கா இக்கு பிளஸ் கா தானே போட்டிருக்கா, அந்த பெரிய கா போடவே இல்லையே.
ம் எந்த பெரியக்கா?
இக் கா கா,
ஆமா,
அது இதுல இல்லையே.
இல்ல நீங்க டைப் பண்ணி எனக்கு அனுப்புங்க பார்க்கலாம். இதுல வேற ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாமா? அவர் எனக்கு டைப் பண்ணி அனுப்பட்டும், அதுல நான் பார்த்து சொல்றேன் அது என்னது இது. அதுக்குள்ளேயே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம்.
அடுத்தது போலாமா? டவுட் எதுவும் இல்லையா?
இந்த இத்து பிளஸ் ரால வந்து அது இந்த ரூ மாதிரி இருக்குது, அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றது? த்ருன்னு பண்ணணுமா? த்ரான்னு பண்ணணுமா?
இதுவா?
ஆ.
வெயிட் வெயிட், நம்ம முதல்ல இந்த ரெண்டாவது லைனை முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் மூணாவது லைனுக்கு போலாம்.
ஆ சரி. சரி சார். அப்புறம் இந்த இது இருக்கு இல்லையா, இந்த ஞா plus ச.
Wait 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 wait, ஒரே நிமிஷம். இந்த லைன்ல வேற ஏதாவது இருக்கா பாருங்க. இஜ் பிளஸ்
இந்த லைன்ல ச வந்து இது ஞா ஞா இஞ்ஞா இஞ்சு பிளஸ் ச. இப்ப நீங்க காமிக்கிறதுல மூணாவது லைன் இஞ்சு பிளஸ் ச.
இதுவா?
அதான்.
இதானே?
அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணா எப்படி எழுதணும்?
ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். இது இஞ்சு பிளஸ் ச இஞ்ச இஞ்ச. சரியா? இப்போ நம்ம சம்ஸ்கிருதத்துல 5 அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை எப்படி சொல்லுவோம்? பஞ்ச அப்படின்னு சொல்லுவோம். என்ன சொல்லுவோமா?
பஞ்ச.
அந்த பஞ்சல இஞ்ச வருதா இல்லையா?
ஆமா, அந்த இது.
அதுதான் அதுதான் இது. புரியுறதா? இப்ப நம்ம வந்து திதிகள் எல்லாம் சொல்லிட்டே இருக்கோம். பிரதமை, த்விதீயை, திருத்தீயை, சதுர்த்தி, அடுத்து என்னது? பரவாயில்ல.
பஞ்சமி.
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 பஞ்சமி, பஞ்சமி.
பஞ்சமி.
அப்ப அந்த பஞ்சமின்னு சொல்றத இஞ்ச வருது இல்லையா, அதுவும் இதான். புரியுறதா?
அண்ணா அது கொஞ்சம் எழுதி காமிங்கண்ணா.
எதுனா பஞ்சமியா?
இஞ்ச.
இஞ்ச எழுதி காமிக்கிறேன்னா இந்த வீடியோ தெரியறதான்னு பாருங்க.
சுவாமி அமிச்சிட்டேன்.
ஒரே நிமிஷம் லைன்லயே இருங்கன்னா. இப்ப இதுல இஞ்ச இது பாருங்க, இஞ்சு கூட்டல் ச இஞ்ச. சரியா? இதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் வேர்டு தான் நான் சொன்னேன். பஞ்சமி. பஞ்சமி எப்படி எழுதுறது? ப இ ச மீ. புரியுறதா?
புரியுது சுவாமி.
இப்போ சந்தானம் அண்ணா என்ன கேட்டார், இப்ப இது மாதிரி எழுதுறோமே, நீங்க இங்க தொடவே இல்லையே, ஆனா அங்க தொட்டிருக்கிறத பார்த்தோம்னா இத மாதிரி போட்டிருக்கேன். சரியா? எது கரெக்ட்? ரெண்டுமே கரெக்ட் தான். சரியா?
இதுக்கெல்லாம் மேல ஒரு கோடு போடும்போது கண்டினியூஸா அப்படி போட்டுடலாமா? ஒன்னொன்னுக்கும் தனித்தனியா கோடு போடணுமா? இந்த இப்ப பஞ்சமிக்கு போட்டிருக்கேன், ஒரே கோடா போட்டுடலாம்.
ஆமா, ரெண்டுத்துக்கும் ஒரே கோடு தான். புரியுதா? இதை பாருங்க, இதை பாருங்க, அது உங்களுக்கு தனியாவே எழுதி காமிக்கிறது. இதை பாருங்க, இதை பாருங்க, இன்ச்சு போட்டாச்சு, ச இன்ச்ச. புரிஞ்சுதா?
புரியுது.
இது மாதிரி போட்ட உடனே என்ன ஆயிடும், இந்த ஃபர்ஸ்ட் மேல இருக்கக்கூடிய அக்ஷரம் வந்து ஹாஃப் ஆயிடும், இது ஃபுல்லா தான் இருக்கும். புரியுறதா?
ஆமா.
சரியா? உங்களுக்கு புரிஞ்சுதா அண்ணா, சந்தானம் அண்ணா?
அடியேன் சுவாமி.
ஆ புரியுது.